இந்த உலகம் தனக்குள்ள ஆயிரக்கணக்கான மர்மங்களை மறைச்சு வச்சிருக்கு. அதுல பலதரப்பட்ட மர்மங்களுக்கு இன்னைக்கு வரை பதில் கிடைக்கிறது இல்ல. விஞ்ஞானிகள் இன்னைக்கு வரை ஆராய்ச்சி செய்யறாங்க, அவங்களால மர்மங்களை விளக்க முடியல. ஏன்னா அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எப்படி இதை பண்ணிருப்பாங்கிறதா மிகப்பெரிய மர்மமே. அப்படிப்பட்ட மர்மத்தை தான் இன்னைக்கு நான் கூற போறேன். அதுதான் Amazon Geoglyphs. இது எங்க இருக்குன்னா அமேசான் காட்டுக்குள்ள தான் இருக்குது. இது மிகப்பெரிய மர்மம். ஏன்னா இது வந்துட்டு மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய ஓவியங்களை அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் வந்து நாகரிக மக்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. ஆனா அந்த ஓவியங்கள் வந்து சாதாரணமா பார்க்க முடியாது. ஒரு ஒரு ஏரோப்ளேன்ல போகும்போதோ இல்ல பறவைகளோட கண்களுக்கு மட்டும்தான் அந்த ஓவியங்கள் தெரியும். அப்பனா சாதாரண மக்கள் அதை எப்படி வரைஞ்சிருப்பாங்க? அப்ப அந்த காலத்துல மிகப்பெரிய பிளேன்ஸ் எல்லாமே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்க மர்மம். அதை பத்தி முழுமையா பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to the break time Brainstrom channel. இந்த Amazon Geoglyphsங்கிறது மிக ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு மர்ம கதையா இல்ல ஒரு மர்மமா, ஒரு அழிந்த நாகரிகத்தின் ஒரு அடையாளமா அது திகழுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தினமும் குழம்பிக்கிட்டே இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, அமேசான் காடு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு இடம். காரணம் வந்து அங்க வந்துட்டு பலதரப்பட்டமான உயிரினங்கள் அங்க வாழுது. அங்க வந்து சாதாரண மனிதர்களால் அங்க போய் வாழ முடியாது. அப்படின்னா அப்போ அந்த Geoglyphs எப்படி அங்க இப்போ உருவாச்சு? அப்போ இது இயற்கையில உருவான ஒரு நிகழ்வா இல்ல மனிதன் உருவா? கண்டிப்பா அது மனிதனால உருவாக்கப்பட்டது. காரணம் வந்து அங்க இருக்க சிம்பிள்ஸ் வந்து வட்டம், சதுரம், கோடுகள் போன்ற வடிவங்கள் இருக்கு. அப்போ இதை மனிதர்கள் தான் உருவாக்கி இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அறிஞ்ச மனிதர்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக இருக்க முடியாது, ஒரு சிறந்த நாகரிகத்தை சேர்ந்த ஒரு மனிதர்களாக தான் இருக்க முடியும். அப்போ அங்க மிகப்பெரிய நாகரிகம் எப்படி உருவாச்சு, அப்போ இது எப்படியெல்லாம் உருவாச்சுன்னு இன்னைக்கு வரைய ஆராய்ச்சிகள் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க யாரு, அந்த மக்கள் அவங்க எங்க போனாங்க, அந்த இனம் எப்படி அழிஞ்சிச்சு, இன்னைக்கு வரைய பெரிய மர்மமாவே இருக்குது. முதன் முதல்ல இந்த Amazon Geoglyphs எப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். இந்த 1970ஆம் ஆண்டுகள் வந்து brazil அரசு வந்துட்டு அந்த அமேசான் காட்டுல மரங்கள் எல்லாம் வெட்டுறதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த சமயத்துல வந்துட்டு மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. அப்போ வந்து மிகப்பெரிய புல்வெளிகள் வந்து உருவாகிருக்கு. அப்போ வந்துட்டு அந்த இடங்கள்ல பறந்த ஹெலிகாப்டர் பிளேன்ல இருந்தவங்க வந்துட்டு மிகப்பெரிய வடிவங்களை பார்த்திருக்காங்க. வட்டம், சதுரம் போன்ற வடிவங்களை பார்த்தாங்க. அதோட அளவு வந்துட்டு மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கு. 300 மீட்டர் அகலம், ஒரு கிரிக்கெட் மைதானத்தோட அளவு, இப்படி பல இடங்கள்ல இருக்கு. அப்போ அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, சாதாரண அந்த இடங்கள்ல வாழ்ற மக்கள் வரைஞ்சிருக்காங்கன்னு நினைச்சிருக்காங்க. அதை பார்த்த ஆராய்ச்சியாளருக்கு ஏதோ விசித்திரமா இருந்திருக்கு. எப்படி இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஓவியங்கள் வரைய முடியும், இவங்க இந்த இடத்துல தான் யார் இந்த இவ்வளவு நாள் இல்லையே, அப்ப இது யார் வரைஞ்சிருப்பாங்கன்னு பார்த்ததுலதான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. அதோட ஏஜை கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அது 2000 to 2500 ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட ஓவியங்களா அது இருந்திருக்கு. அப்போ அவங்க அங்க ஒரு மிகப்பெரிய பிரளயமே ஏற்பட்டிருக்கு அந்த ஆராய்ச்சியாளர் மனதுல. காரணம் என்னன்னா, கொலம்பஸ் அந்த இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இப்படிப்பட்ட ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்கு. அப்போ அங்க ஒரு நாகரிக மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்கன்னு அவங்க வந்து அப்பதான் அறிஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க எங்க போனாங்க, அவங்களுக்குலாம் என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பமும், அங்க இருந்த அரசாங்கத்துக்கு இடையில மிகப்பெரிய ஒரு ஷேக்கிங்கான ஒரு நிகழ்வு அங்க நடந்திருக்கு.
இந்த Amazon Geoglyphs பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த Geoglyphs மிக அழகா இருக்கும். அது வந்துட்டு நிலத்துல மண்ணை தோண்டி அவங்க வந்து இந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. இதுல என்னென்ன ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்கன்னா, வட்டம், சதுரம், நேர்கோடு வரைஞ்சிருக்காங்க. சில இடங்கள்ல வந்து அது இன்டர் கனெக்டாகவும் இருக்குது. இது சிம்பிளா இல்ல அவங்களுடைய ஒரு இது வந்து தற்காலிகமா ஒரு சின்ன ஒரு மைதானத்துக்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனா நிலத்தை தோண்டி வரைஞ்சிருக்காங்க. இது கண்டிப்பா ஏதோ ஒரு காரணத்துக்காக வரைஞ்சிருக்காங்க ரியலைஸ் பண்ணாங்க. இதோட அளவுகள் எப்படி இருக்குன்னா, இது வந்துட்டு 300 மீட்டர் வரை இதோட விட்டங்கள் இருந்திருக்கு. வட்டத்தோட விட்டங்கள்லாம் சதுரம் வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியத்தோட அளவுக்கு இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல என்னன்னா, இதுல வந்து தரையில் நின்று சாதாரணமா பார்த்தா அந்த ஓவியங்களுக்கு தெரியாது. இது மேல போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும். அப்போ இது எதுக்காக வரைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதான் காரணம். அப்போ அதை எப்படி அவங்க பார்த்திருப்பாங்க, இது எப்படி அவங்க கரெக்டா ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய மர்மமாவே இருக்குது. இதுல வந்துட்டு அவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பறவையின் பார்வையில இல்லை சேட்டலைட் பார்வையில தான் இதை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியல, கழுகு பார்வை இந்த மாதிரி கேமராஸ் யூஸ் பண்ணி தான், ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் இதை வந்து அந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் எவ்வளவு அகலம் நீளத்துல இருந்திருக்கு அப்படின்னு அவங்க மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க. அப்படி என்றால் இந்த கேள்வியில் வந்துட்டு இது மிகப்பெரிய மர்மம். உங்க ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வரைஞ்சாங்க, இதை எப்படி அவங்க உருவாக்குனாங்க, இதுதான் இன்னைக்கு வரை இதுல மர்மமாவே. இந்த Amazon Geoglyphs வந்துட்டு யார் வரைஞ்சிருப்பாங்கங்கிற ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கருதுறாங்கன்னா, இதுல வந்துட்டு பலவிதமான ஆராய்ச்சியாளர்கள் பலவிதமான கருத்துக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த அமேசான் காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழ்ந்த அங்க வாழ்ந்த பழையமையான நாகரிக மக்கள் வந்து வரைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய கலாச்சார சடங்குகளுக்காக வரைஞ்சிருப்பாங்க, இல்ல அவங்களுடைய ரிசர்ச்க்காக, ஐ மீன் that வானியல் நிகழ்வுகளுக்காக ஆராய்ச்சி பண்றதுக்காக பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரிலாம் முந்தியெல்லாம் கால்குலேட் பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்காக வரைஞ்சிருப்பாங்க. அப்போ வந்துட்டு விண்மீன் சடங்குகள், மத வழிபாடு, அவங்க மத வழிபாட்டுக்காக கூட இதை வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கருத்துக்கள் வெளிப்படுத்துறாங்க. ஆனா சில பேர் வந்துட்டு இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள எப்படி இவங்க வாழ்ந்திருக்க முடியும், அப்போ வந்துட்டு இவங்க சாதாரண மக்கள் கிடையாது, இவங்க வந்துட்டு வேற்றுக்கிரகவாசி, அதாவது ஏலியன்ஸ் தான் கண்டிப்பா வந்து வரைஞ்சிருப்பாங்கன்னு அப்படின்னு பல விஞ்ஞானிகள் கண்டிப்பாக சொல்றாங்க. ஏன்னா அதோட ஸ்ட்ரக்சரு, அதோட சைஸு, ஏன்னா ஈஸியாக ஒரு சைஸ்லாம் வரைஞ்சிட முடியாது, ஒரு ஸ்ட்ரக்சர் வர முடியாது. ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய இடத்த வரைகிறதுக்கு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆளால் தனியாக வரைய முடியாது. அப்போ பல மக்கள் வந்து வரைஞ்சிருப்பாங்க. அப்போ அவங்க கரெக்டான அலைன்மெண்ட் இருக்காது, கரெக்டான ஆங்கிள்ஸ் இருக்காது. அப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால ஒரு சாதாரண அப்போ டெக்னாலஜி இல்லாமல் இதை எப்படி வரைஞ்சிருக்க முடியுங்கிறத நிறைய கருத்துக்களாக இருக்குது. அப்போ வந்துட்டு சாதாரண மக்கள் அவங்க கிடையாது. அப்போ ஆனாலும் என்னன்னா, அப்போ பல முந்தி அழிஞ்சு போன நாகரிகம்லாம் முந்தி சாதாரண மக்கள் கிடையாது, அவங்க வந்துட்டு ரொம்ப டேலண்டாக இருந்திருக்காங்க, டெக்னாலஜி வைஸ்ல ரொம்ப சூப்பராக இருந்திருக்காங்க, அந்த நாகரிகம்லாம் அழிஞ்சிருக்கு. அப்போ அவங்க கிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி அவங்க வந்து இதெல்லாம் வரைஞ்சிருக்காங்கன்னு பல அறிஞர்கள் கூறுறாங்க. ஆனா எது உண்மைன்னு இன்னைக்கு வரைய முழுமையாக விளக்கப்படலை. இந்த ஆராய்ச்சியாளர்கள் இதை வந்து சாதாரணமாக விடலை. இந்த கோடுகள், இந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் மற்ற ஏற்கனவே இருக்க மர்மங்களோட ஒப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுவுமே இன்னும் வரை விளக்கப்படல. ஏன் அவங்களுக்கு ஒரு குழு கிடைக்கலாங்கிற காரணத்துக்காக அது வந்து ஒப்பிட்டு பார்த்துருக்காங்க. எதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாஸ்கா கோடோட ஒப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அந்த நாஸ்கா கோடில் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னா என்னன்னா, இதுவும் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வரையப்பட்ட ஒரு கோடுகள். இதுக்கு வந்துட்டு இன்னைக்கு வரைய பதில் கிடைக்கல. அப்போ இது வந்துட்டு ஐ மீன் மேலே போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும், தரையிலேருந்து பார்த்தா இதோட முழுமையான ஸ்ட்ரக்சர் தெரியாது. அப்போ வந்துட்டு அவங்க என்னென்னா டெக்னாலஜி இங்கே இருந்த மக்களுக்கு இடையில ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அன்றைய காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு மக்கள் இடையில வந்து டெக்னாலஜி ஷேர் பண்ணி அவங்க வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு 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 முடிவுக்கு வந்திருக்காங்க. செகண்ட் வந்து அவங்க ஸ்டோனேஜ், ஐ மீன் ஸ்டோன் ஹென்ச்சோட, இங்கிலாந்தில் இருக்க ஸ்டோன் ஹென்ச்சோட அவங்க இது பண்ணியிருக்காங்க. அப்போ ஸ்டோன் ஹெஞ்ச் வந்துட்டு மிகப்பெரிய கற்களெல்லாம் அடுக்கி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையானது. அப்போ அதில் வந்து அங்கே மக்கள் வந்து அதிக அளவில் உழைச்சிருக்காங்க. ஒரு வானியல் கணக்கீடுகளுக்காக, மத சடங்குக்காக இதை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு அல்லது கல்லறையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதோட இது சம்மந்தப்படுத்த பார்த்ததுல வந்துட்டு இதுலேயும் பெரிய உழைப்பு இருக்குது, இதுலேயும் மிகப்பெரிய அமைப்பு, உழைப்பு, திட்டமிடல் அமைப்பு எல்லாமே இருக்குங்கன்னா அதுவும் ஓரளவு சிங்க் ஆகுது அப்படின்னு அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஐ மீன் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஈஸ்டர் தீவோட நெக்ஸ்ட் வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஈஸ்டர் தீவுல வந்து ஆயிரக்கணக்கான பெரிய கல் சிலைகள் கடலை நோக்கி வந்து நிற்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதை வந்து யார் கொண்டு வந்தாங்க, எதுக்காக வச்சாங்க இன்னைக்கு வரைய தெரியல. அப்படின்னா அதே போலதான் இதுலேயும் மிகப்பெரிய மனித முயற்சி இருக்கலாம், ஒரு மர்மமான ஒரு நோக்கம் இருக்கலாம். ஏன்னா இதுவுமே இன்னைக்கு வரை ஏன் இது பண்ணியிருக்காங்க, இதுல என்ன இருக்குங்கிறது இன்னைக்கு வரையும் தெரியல இல்லையா? அதனால அவங்க அந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எகிப்து பிரமிடு. எகிப்து பிரமிடை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இது வந்து மிகப்பெரிய கல்லறை அமைப்பு. இன்னைக்கு வரையும் அதுல வந்து எவ்வளவோ சீக்ரெட்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து ஏலியன் கட்டினானா, இல்லை மனிதன் கட்டினானா, இல்லை இது வந்துட்டு ஒரு வானியல் நிகழ்வுக்காக கட்டப்பட்டதா அப்படின்னு பல விதமான மர்மங்கள் இருக்கு. அதோட இதையும் சிங்க் ஆகுது. இது ஒரு அறிவியல், ஒரு கணக்கீடு, வானியல் அமைப்பு எல்லாமே ஒரு சிங்க் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னேற்றம் அடைந்த நாகரிகத்தோட அமைப்பு இதை காட்டுது அப்படின்னு சொல்லி அவங்க மக்கள் இந்த விஞ்ஞானிகள் வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. லாஸ்டா என்ன வந்திருக்காங்க, இந்தியாவின் பீம்கோட்கா குகை ஓவியங்களோட குஜராத் நாக்ஷா போன்ற காடுகள் வந்துட்டு கம்பேர் பண்ணியிருக்காங்க. பீம்பேட்கா குகை ஓவியங்களோட. ஓகேவா? இந்தியாவிலும் கிமு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு வானியல் சார்ந்த கலைக்கோடுகள் இதெல்லாம் போன்ற சான்றுகளாக வந்து இருந்திருக்கு. ஏன்னா இங்கேயுமே பல ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு. அதோட இதை கம்பேர் பண்ணும்போது இதுவுமே ஒரு குறியீடா இருக்குமோ அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கடைசியில் அவங்க என்ன மாதிரி முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சராகவே இருக்குது, எல்லாமே ஒரு இன்டர்லிங்க்டா இருக்குது. அப்போ அந்த காலங்கள்ல வந்து மக்களுக்கு மக்கள் இடையில ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருக்குது. அவங்க வந்து தன்னோட டெக்னாலஜி எல்லாமே வந்து ஷேர் பண்ணி தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதே டைம்ஸ்ல இந்த அமேசான் ஜியோகிளிப்ஸை வச்சு பல விஞ்ஞானிகள் வந்து பல தியரிஸை கூறுறாங்க. அந்த தியரி என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு விண்வெளி வழிகாட்டி கோடுகள். அதாவது என்னன்னா, விண்வெளியில பல விண்மீன் நிலை, அதாவது என்னன்னா பல ஸ்டாரோட ஃபார்மேஷன், ஸ்டார்ஸோட ஃபார்மேஷன் எப்படி இருக்குது, இப்போ பல வகையான ஸ்டார்ஸோட கூட்டமைப்பு இருக்குல்ல, அது என்ன மாதிரி வடிவங்கள் இருக்கு, அதை குறிக்கிறதுக்காக இந்த வடிவங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. அதோட திசையை காட்டுற மாதிரியும் அதோட ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ற மாதிரி இந்த கோடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வகையான ஒரு சில விஞ்ஞானிகள் வந்து கூறுறாங்க. செகண்டா வந்துட்டு பழங்காலத்துலேருந்தே ஏலியன்ஸோட தாட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி அவங்களோட ஏர்பேஸாக இருக்கலாம், மேலே இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கான சிம்பிளாக வந்து இருக்கலாம், விண்வெளி எங்கே லேண்ட் பண்ணணுங்கிறதுக்கு சிம்பிளாக அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல விஞ்ஞானிகள் வந்து கூறுறாங்க. செகண்ட் வந்துட்டு இது மதம் மற்றும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிம்பிள்ஸு, அவங்களுடைய கலாச்சார இது அப்படின்னு சொல்லி இதை வந்து கூறுறாங்க.
இணைப்புங்கிற மாதிரி கூறுறாங்க. தேர்டு வந்துட்டு ஃபோர்த் வந்துட்டு இதுல என்ன சொல்றாங்கன்னா, பல வகையான முந்தைய இதுல வந்துட்டு இந்த கோடுகள் வந்துட்டு சூரியன் சந்திரனோட திசையை காட்டுது. சூரியனோட உதயம் அஸ்தமனம், சந்திரனோட உதயம் அஸ்தமனம் எல்லாத்தையும் இது காமிக்குது. இது வந்து அந்த காலத்துல இருந்த ஒரு கேலண்டர் மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல விஞ்ஞானிகள் கூறுறாங்க. செகண்ட் வந்துட்டு UFO sightings வந்து இதுல என்னன்னா, நாஸ்கா பாலைவனத்துக்கு அருகில் பல ஆண்டுகளாக UFOக்கள் காணப்பட்டதாக உள்ளூர் மக்கள் வந்து சொல்வதுண்டு. அதான் அந்த பாலைவனத்துக்கிட்ட. அதே போல சிலர் வான ஒளிப்பந்துகள் விசித்திரமான பறக்கும் வடிவங்கள் காணப்பட்டதாக கூறுகின்றனர். இதனால் நாஸ்கா கூட UFOக்கள் மர்ம போன்ற தொடர்பு இருக்கு, இந்த இதுக்கு இடையில உருவாகி இருக்கு. ஏன்னா நாஸ்கா கோடு மாதிரி தான் இது இருக்குங்க, இங்கேயும் இருந்திருக்கலாம், ஆனா இங்க காடர்னே தெரிய, நீ மனிதர்கள் இல்லாதனா தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க கூறுறாங்க. இந்த அமேசான் ஜியோகிளிப்ஸோட நிலை எப்படி இருக்குன்னா, இது வந்துட்டு ரொம்ப அழிஞ்சுக்கிட்டே வருது. காரணம் என்னன்னா, காடுகள், அமேசான் காடை வந்து காடுகள் அழிப்பு காரணமா இந்த வகையான சிம்பிள்ஸ் வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது. ஆனா அதே நேரத்துல காடுகள் அழிக்க அழிக்க புது வகையான சிம்பிள்ஸும் தெளிப்படுது. அதனால இதுல வந்து ஆயிரக்கணக்கான சிம்பிள்ஸ் வந்து மறைஞ்சிருக்கு. இது ஏன் உருவாச்சுன்னு கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா இது வந்து சாதாரண மக்களால் உருவாக்கப்பட்டிருக்காது, இது மிகப்பெரிய நாகரிகத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு, ஏதோ காரணத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கு, இதுல ஏதோ ஒரு மர்மம் மறைஞ்சிருக்கு. இதை கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம காடுகள் அழிக்கப்படுறதை தடுக்கணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எங்கெல்லாம் இருக்குது, எதுக்காக உருவாக்குன்னு நம்ம ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். இது போல மர்மங்களை கூறுறதுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி டாபிக் வேணுங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அதோட விளக்கத்தை நான் கொடுக்க கண்டிப்பா ட்ரை பண்றேன். Thanks for the வாட்சிங்.